வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ போகிறோம்னா புறா கண்ணி வைத்து பிடிப்பது எப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புறா பிடிக்கிற கண்ணி எப்படி செய்கிறதுன்னா, அந்த கம்பி கெட்டு கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி நீளமாக ஒரு கம்பியில் வந்து சின்ன சின்ன நரம்புகளை வந்து ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கண்ணி வைக்கிறோமே. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம், அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். அதில் எப்படி அந்த சுருக்கு போடுறது அப்படின்னு நான் அதில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி சுருக்கு போட்டு இந்த கண்ணியில் நீளமாக வச்சு அந்த லாஸ்ட்டில் வந்து இந்த கல் இருக்குதுங்களா, அந்த பெரிய கல்லை வச்சு நான் கட்டி வச்சுருக்கேன். எதுக்குன்னா புறா பறக்கும்போது தூக்கிட்டு போயிடக்கூடாது, கொஞ்சம் வெயிட்டாக இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுக்காக இந்த பெரிய கல்லை வச்சு நான் அதில் கம்பியை வச்சு கட்டியிருக்கேன். இதில் ஃபுல்லாமே நான் வந்து இந்த இதை ஃபுல்லாக வலையெல்லாம் வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா புறா வந்து அதில் வந்து மாட்டிக்கிருச்சு. இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. அவ்வளோதான், புறா கையில் பிடிச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புறா மாட்டி.